அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் வரமத்து மனிதனுக்கு உடல் ஒரு இருப்பதை போலவே உள்ளமும் இருக்கிறது அந்த உள்ளம் அதிலே உள்ள ஒரு சதை தொண்டு சீர் பெற்றால் எல்லாம் சீர் சீர்வெறும் அது கெட்டால் எல்லாம் கெட்டுவிடும் என்று சொல்வார்கள் கண்மணி முகமது ரசூ செல்லம் செல்லம் அவர்கள் இதிலே உடல் என்பது நமக்கு தெரிந்த ஒரு நிலைப்பாடான ஒரு பகுதி அதே போல் உள்ளம் சார்ந்த உள்ளம் சார்ந்தது என்பது அது தனித்தனியானது அதனுடைய உணவு என்ன அதனுடைய எண்ணங்கள் என்ன அதனுடைய நிலைவாடுகள் என்ன அந்த உள்ளம் எப்பொழுது கெட்டு போகிறது எப்பொழுது நன்மையானதா ஆகிறது என்பதெல்லாம் அது உள்ளம் சம்பந்தப்பட்ட தனி ஒரு சப்ஜெக்ட் அருமையானவர்களே மனிதர்களுக்கு அல்லாகுத்தாலா உடல் ரீதியான சில எதிரிகளை வைத்திருப்பதை போல உள்ள ரீதியான பல எதிரிகளையும் வைத்திருக்கிறார் அதிருப்தி மாவுனி அவர்கல்வார்கள்

சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறேன் எனக்கு அம்பு எரிந்து கொண்டே இருக்கிறார்கள் இடைவெளி இல்லாமல் அம்பு எரியப்பட்டுக் கொண்டே இருக்கிறது இடைவெளி இல்லாமல் அம்பு எரியப்பட்டு கொண்டே இருக்கிறது இபிலீஸ் அதுல இபிலீஸ் ஓ நப்சி என்னுடைய நஃபிலீசு ஒரு துன்யா உலகம் உலகத்தினுடைய மோகம் உலகத்தினுடைய மோகம் உணவினுடைய மோகம் எல்லாம் இருக்கிறது அல்லவா உலகத்தினுடைய மோகம் ஒரு வரா படைப்பினங்கள் உலகத்திலே பல நமக்கு எதிரி இருப்பதைப் போல படைப்பினங்களின் எதிரிகள் இருக்கிறது அதனாலே இந்த நான்கனுடைய சோதனை கொண்டு சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன் என்று அதிர்த்தி வாமன ஷாஹி எழுதி பாபுத்தரான்னு சொல்லுவார் ஆக நிறைய எதிரிகள் இருந்தாலும் கூட பிரதானமான எதிரி ரெண்டு எதிரி ஒண்ணு செய்த்தான் இன்னொன்னு நர்ஸ் இதுலே இந்த சைத்தானுடைய இந்த எதிர்நிலையை பற்றி கூட குலாங் என்ன சொல்றதுன்னா இந்த கைதை காலது சைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறதே அது கொஞ்சம் பலகீனமானதுதான் சொல்றது சைத்தானுடைய சூழ்ச்சி கூட கொஞ்சம் அவர் இல்லா இன்னும் ரஜினா அவன் போயிடுவான் சைத்தானுடைய சூழ்ச்சி இருக்கிறதே சில அன்பு காத்துகளை செய்தால் பாதுகாப்புகளை கொண்டு பாதுகாப்பு தேடினான் அதுக்கு பிறகு அவனுக்கு அங்க வேலை இல்லை ஆனால் நப்சு என்ற இந்த எதிரி இருக்கிறதே இது பயங்கரமான எதிரி எவ்வளவு பெரிய எதிரின்னு சொன்னா மலக்குமான தலைமை பொறுப்பில் அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த சைத்தானையும் கெடுத்தது நப்சு தான் சைத்தானு கெடுக்கிறது முன்னாவது சைத்தான் இல்லையா சைத்தான் கெட்டது நப்சான் அப்ப அந்த சைத்தானையே கெடுக்கக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்த பெரும் எதிரி நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது பெரும் எதிரி அது மாதிரி குரான் ஷரீபில அல்லாஹ் அலா அல்லாஹாம் என்ற ஒரு இறை நேசரை சொல்கிறார் அவர் யார் என்று சொன்னால் ஆத்தைனா ஆயா நம்முடைய அத்தாட்சிகளை ஆயாத்துகளை அவருக்கு கொடுத்திருந்தோம் என்ன ஆயாத்துகள் விளக்கெழுதுவான் அவர் வந்து ரபீனுடைய அரிச பாப்பார் இஸ்னுல்லாவும் அவருக்கு தெரியும் ஒரு காரியத்தை கொண்டு துவா செய்தார் உடனே கப்பல் அவ்வளவு பெரிய ஸ்தானத்தை பெற்றார் நவா அல்லது ஆத்தேனா நாம் அவர்களுக்கு பல்வேறு விதமான அத்தாட்சிகளை வழங்கியிருந்தோமே அவரை பற்றி நாயகளை சொல்லி காத்துங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருந்த பெரும் அந்த ஆனால் சரியிவிட்டார் மனோ இச்சை பின்பற்ற நர்சுக்கு அடிமைப்பட்டு விட்டார் அதனால சைத்தானையே கருக்கக்கூடிய அளவிற்கு எல்லாருடைய பெரும் அத்தாட்சிகள் வழங்கப்பட்ட கல்வியாலும் அதே போல அவருடைய தவத்தாலும் அவர் பெற்றிருக்கக்கூடிய விதாயத்தினாலும் உணவெறி உயர்ந்த தரஜாவை பெற்று அவரும் கூட சருகுவதற்கு காரணமாக இருந்த அந்த காரியம் அந்த செயல் என்பது இதுதாங்க அதனால அவள் விஷயத்துல எவ்வளவு கவனமா இருக்கணுங்கிறத பெருமக்கள் நமக்கு இதற்கு உதாரணமாக சொல்லி காண்பிக்கிறார் இஸ்மல் தெரிந்தவன் அரசை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தவன் அருமையானவர்களே அதாவது சேத்தா வந்து ஒரு பாவத்தை ஆகுவான் நம்ம அதை செய்யல அதுவும் இல்லாம என்ன சொல்லி வேற வேற பாதிப்புகள் யாரு விட்டுட்டு போயிடும் அப்புறம் வேற ஒரு பாவத்தை சொல்லுவோம் அப்புறம் இன்னொரு பாவத்தை சொல்லுவான் இப்படியே மாத்தி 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 வேற ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான் ஒன்னு தொட்டு நம்ம ஏதாவது கொஞ்சம் கவனம் ஆயிட்டோம் நாங்க அதை விட்டுட்டு போயிருவோம் நஃ கூடாது நர்ஸ் இருக்குது அது இஸ்ரோன்னு சொல்றாங்க ஒண்ணு பிடிச்சுக்கிட்டே இருக்கும் அது எப்படியாவது அவனை சிக்க வைக்கிறதுல முழு கவனம் செலுத்தும் நர்சு இவாம் திருவதி ராமத்துள்ளாரி அவங்க நல்ல இளம் வயதுல இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட வந்து ஒரு அம்மா பத்வா கேட்கறதுக்கு அவங்க விஷயம் வணக்கம் கேட்கறதுக்கு வந்துச்சு வந்த அந்த நேரத்திலே அந்த அம்மா சில சல்லாபமான வார்த்தைகளை கூட இவங்கள்ட பேசிடுச்சு பேசின உடனே கடுமையான கோவப்பட்டு இமாம் திருமதி கிராமத்துல என்ன செய்யிட்டாங்க அந்த பெண்ணினுடைய அழகு அதனுடைய நிலை இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன செய்யிட்டாங்கன்னா வேகமான் தடத்தை விட்டு நங்கிட்டாங்க இமாம் திருமதி கிராமத்துல அவை சொல்றாங்க இவங்க வயது முதிர்ந்த காலகட்டத்துல மனசுல ஒரு சின்ன ஓட்டம் ஓடிச்சான் சரியான ஒரு சந்தர்ப்பம்ல கிடைச்சிச்சு சரியான ஒரு வாய்ப்புல இருந்துச்சு அப்படியே அந்த நேரத்துல நினைச்சாங்க அத நினைச்சு அழுதாங்க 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 அழுதாங்கிறாங்க என்ன என்னுடைய இளவைய பாதுகாத்துட்டு இந்த முதுமையான இந்த நேரத்திலேயே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை இதுதான் நர்ஸ் நர்ஸ் இருக்குது அந்த தீமை அவனை எப்படியாவது அந்த தீமையை பிடிக்க வைப்பான் இந்த பாவத்தை கொண்டு உண்டான எண்ணத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பான் இவன் திருமதி ராமத்துல அவருடைய அழுகை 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 அவ்வளோ அழுதாங்களா அவ்வளோ அழுதாங்கண்ணா அன்னைக்கு நைத்து கர்மணி முகம்மது சல்லாசன் கணவன் யாரும் சூழ்ந்த இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்ட உடனே சல்லாசல்லா ஆறுதல் சொன்னாங்களா அவங்களுக்கு அதாவது நீங்க வந்து தப்பிச்ச காலம் என்னுடைய காலத்திற்கு நெருக்கமான காலம் நீங்கள் கொஞ்சம் அதுக்கு பிறகு யோசனை பண்ணக்கூடிய இந்த காலம் இருக்குது என்னுடைய காலத்தை விட்டு கொஞ்சம் தூரமான காலம் எனவே காலத்தினுடைய நெருக்கமும் நல்லவர்களுடைய நெருக்கமும் கூட உங்களை நன்மையை விட்டும் நன்மையான காரியங்களில் ஈடுபட வைக்கும் தீமையை விட்டு பாதுகாக்கும் என்று ஒரு செய்தியை சொன்னதாக நமக்கு பெருமக்கள் ஒரு வரலாற்றை சொல்லுவார் அது இது நஃ்சினுடைய வேறு செய்தான் வந்து விட்டுட்டு போயிடுவான் ஆனா நப்சு விடவே செய்ய யோசிக்க சொல்லணும் எங்க போனாலும் அது பத்தி உண்டான சிந்தனை அதை பத்தி மாத்தி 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 அதை பத்தி உண்டான ஒரு நிலையையே அது இஸ்லா நர்சனுடைய தன்மை என்று பெருமக்கள் சொல்வார்கள் அருமையானவர்களே அதாவது ஜெய்தா வந்து கூட இருப்பான் வெளியில போவான் கன்னாஸ் போய் வந்து இருப்பான் ஆனா நர்சு கூட இருக்கு முக்கியமான இடத்துல இருக்கு நர்ஸ் நம்ம கூட இருக்கு நமக்கு ஒரு கண்ணியமான இடத்துல அது சேர்ந்து இருக்கு அதனால கூட இருந்துகிட்டே தொட்டு கொள்ளும் பாம்பு திரித்துக் கொள்ளும் யானை சிரித்தே இல்லையா அது மாதிரி நம்ம செய்யறது ஆளை கவுக்குறதுல நப்சுக்கு ஈடு வேற எதுவுமே நப்சுங்கிறது ரொம்ப அபாயமானது நப்சு என்ன நப்சு எத்தனை இருக்குது சில பேருக்கு ஏழு நஃப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நப்ச அம்மாரா நப்ச லவ்வாமா நப்ச முல்ஹிமா நப்ச காமிலா நப்ச ராவியா நப்ச நஃப்ஸு நப்ச முதுமை ஏழு இருக்குதுங்குவாங்க ஏழு நப்சல் தான் கிடையாது நப்சு ஒண்ணுதான் நப்சு ஒண்ணுதான் ஆனால் இந்த தன்மைகளுடைய நிலை வரும் பொழுது அந்த நப்சுக்கு பேர் வேற வருது மாறுகின்ற நேரத்தில் அந்த பேர் மாறுது இப்ப நர்சு அம்மாரான்னா தீமை ஏதிகிட்டே தான் இருக்கும் தீமை ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படிப்பட்ட நிலையிலிருந்து இன்னும் நர்சு பக்குவப்படலாம் அந்த நேரத்துல அந்த நப்சுக்கு பேரு நர்சு அம்மாரா அதுக்கு அடுத்து லவ்வாமான்னா பாவத்தை செய்திருவான் செய்துட்டு செய்திருக்கூடாது நம்ம செய்திருக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்குது அது பேர் லவ்வாமா அது நம்மையே பழிக்கும் இப்படியே ஒவ்வொரு நிலை அந்த நப்சுக்குண்டான மாற்றமான நிலைகள் மாறு பொழுது பேர் மாறு அது கடைசியில் அந்த பேர் மாறி ஆக உச்சமான நிலை இந்த நர்சு அம்மாராங்கிறது இருக்குது அது பண்ணக்கூடிய சேட்டை அதுதான் நப்சுலேயே ரொம்ப கொடுமையானது ரொம்ப கொடுமையானது அதாவது மனிதனுடைய மனதிற்குள்ளே காமத்தை தேவையற்ற கோபத்தை கோபம்னா அல்லாரும் சில விஷயத்துல கோபப்பட்ட பிரச்சனை நம்ம கௌரவத்துக்காக வேண்டி உள்ள கோபங்கிறது அது அபாயகரமானது அது மாதிரி பொறாமையை பேராசையை அளவு கடந்த உணவை அளவு கடந்த உணவை எந்த நிலையையும் பொருட்படுத்தாத தன்மை யார் என்ன சொன்னாலும் சரி இவருடைய நிலையிலே காரியத்தில் எடுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படிப்பட்ட எதையும் பொருட்படுத்தாத தன்மை இப்படிப்பட்ட நிலை இந்த நர்ஸுக்கு முக்கியமானது என்னன்னா இது அப்துல் அப்துல் ஆதாக்குன்றான் ஆதத்திற்கு அடிமைப்பட்டது இது செய்து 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 பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு பெருசா தெரியாது ஒரு பாவத்தையே செய்து பழக்கப்பட்ட காரணத்தினால இந்த நர்ஸில் இருந்து தற்காத்து கொள்ள வேண்டுமானால் தன்னுடைய ஆதத்தை மாத்த பழகும் ஆஹா செய்த தப்பு மாறணும் நம்ம அப்படின்னு ஒரு என்னவர் ஆரம்பிச்சா நினைக்கும் ஆகா நம்மகிட்ட மாறுறானே அப்பதான் என்ன செய்யும் இந்த நர்சுங்கிறது இந்த நப்சு அம்மாராவனுடைய முக்கியமான இது இது முக்கியமாக அப்துல் ஆதாத் ஆதத்துகளுடைய அடிமை ஆதத்துகளுடைய அடிமை அதனால இதனுடைய தீமையிலிருந்து தற்காத்துக் கொள்வது என்பது பிரதானமானது அதற்கடுத்து ஒவ்வொன்றா லப்பா சொன்னோம்

காரியங்களில் விட்டு அல்லா சொல்கிறான் வெற்றியாளர் வெற்றி வேணுமா இருக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகள் எல்லா விதமான கசடுகள் அது அனைத்தை விட்டும் அதை பரிசுத்தப்படுத்தியவன் தான் வெற்றியாளன் நம்மை அந்த கூட்டத்தில் கபூல் செய்த அதுதான் அசல் வெற்றி அதுதான் அசல் வெற்றி வெளியில தெரிகிறது அப்படி இப்படி இதெல்லாம் இது கல்வ கல்போடு சம்பந்தப்பட்டதுதான் நம்ம உள்ளோடு சம்பந்தப்பட்டது அதை தூய்மை தான் வெற்றி பெற்றார் என்பதை மார்க்க நமக்கு சொல்லி காமிக்கிறது இதுல அந்த கடைசியாக ஆக உயர்ந்த மருத்துவ முத்துமாதப்பட்டதே யா ஐயன் முத்துமாரி பெருமக்களே என்ன வார்த்தை என்றால் சிறப்பாக வாழ்ந்த மனிதர்களை தன்னுடைய நர்சை அடைக்க ஆண்டு வெற்றி பெற்ற மனிதர்களை சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்வார்களாம் சுபகான மலக்குமார்கள் சொல்வார்களாம் அந்த சாலையின்களை பார்த்து கடைசி நேரத்துல யா ஐய துகன் முத்துமையின்னா முத்துமையின்னா நர்ச முத்துமையின்னாவை பெற்றவரே இருஜிகளா ரப்பிக் உன்னுடைய ரப்பின் பால் திரும்பி சென் அல்லாஹுவை பொருந்தி கொண்ட நிலையிலும் நாம அல்லாஹ் பொருந்துறது ஒண்ணு இருக்குது அல்லாஹ் நம்மள பொருந்துறது இன்னொன்னு இருக்குது ராதியத்தன் நீங்கள் அல்லாஹுவை பொருந்திய நிலையிலும் அல்லாஹ் உங்களை பொருந்தி கொண்ட நிலையிலும் போய் நீங்க சொர்க்கத்துக்கு போங்க என்று மலக்குமார்கள் சொல்லக்கூடிய உன்னதமான சோபனம் தான் உன்னதமான அருள் வார்த்தை தான் இந்த நப்சர் முத்துமையின் நாவை பெற்றவர் அப்படத்துல உங்களுக்கு தனி அந்தஸ்து உண்டு கப்பிடத்திலே அல்ல குரான்ஸ்ரீகளை சுல்தான் என்னுடைய அடியார்கள் அவர்களின் மீது உங்களுக்கு எந்த ஆதிக்கமும் இல்லை நல்லா உத்தாளா செய்தான பார்த்து சொன்னானே அந்த அடியார்கள் நர்ச ஒத்தும இன்னாவை பெற்றவர்கள் என்று சொல்வாங்க நர்சம் ஒத்தும இன்னாவை பெற்றவர்கள் தான் அப்படிப்பட்ட நல்ல மரும பெருமக்கள் என்று நல்ல மேன்மக்கள் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க அருமையான பெருமக்களே நல்ல சிந்தனைகள் மனசுல இருக்கும் நர்சம் ஒத்துமின்னா வந்துருச்சுன்னு வைங்க அல்லாஹும் ரசூலும் நமக்கு எதெல்லாம் செய்கிறார்களோ அது நம்முடைய நன்மைக்கா செய்ய நம்ம ஒரு காரியத்தை செய்கிறான் அவனுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை நமக்கு ஒரு காரியத்தை இருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹும் ரசூல நமக்கு ஒரு காரியத்தை உண்டாக்கிறான் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்கு எந்த ஒரு எண்ணம் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மனதிலே உண்டாகும் என்று சொல்லுவான் மக்களே அது மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் இவங்களுடைய முக்கியமான அடையாளம் என்னன்னு சொன்னா மனசு ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டாங்க மனசு ஆசைப்பட்டதெல்லாம் யாருக்கு நர்சத்துமையா வந்துருச்சோ அவங்க மனசுல ஒரு ஆசை வந்துருச்சா நினைச்சிட்டேன் அடக்குவோம் சைரி கடன் அப்ப என்ன செய்யறது ஆசைப்பட்டதெல்லாம் செய்யக்கூடிய நிலை இல்லை நர்ஸ் ஒத்துமையின்னா உள்ளவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அவங்க மனசுல எதெல்லாம் ஆசையா இருக்குதோ அந்த ஆசையெல்லாம் செய்ய மாட்டாங்க அது மாதிரி ஏதாவது சின்ன மனசுக்கு தப்பான ஒரு எண்ணமோ மனசுல வந்துருச்சுன்னா விவாதத்தினுடைய சுமையை கூட்டிடுவாங்க இப்படி ஒரு எண்ணம் மனசுல வந்துச்சு இல்லையா இன்னைக்கு நான் ஒரு பத்து ரக்காத்து கூடுதலா தொடப்பேன் அப்படின்னு அன்னைக்கு என்ன செய்யறது பூரணமா ஒன்று செய்து ஒரு பத்து ரகத்து இன்மத்தனம் பண்ணாது இந்த பத்து ரக்காத்து சுமையை ஏத்திட்டோன்னு வைங்க அதுக்கு சிரமத்தை உண்டாக்கி இந்த பத்து ரக்காத்தனுடைய ஒரு நிலையை உண்டாக்கி நபிலான உபரியான வணக்கங்களை செய்துட்டோம் வைங்க என் மனசில் இனிமேல் இப்படிப்பட்ட தீய ஒரு எண்ணம் வந்தான் நான் ஆயிரம் தடவை செய்வேன் சொல்றது மட்டுமில்லை செய்கிறார் உட்கார்ந்து கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்திக்கிறார் சிரமத்தை ஏற்படுத்தி உட்கார்ந்து இருக்குது அடையாளம் என்று சொல்வார் இன்னவனுடைய அடையாளம் என்னன்னா ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய மாட்டான் இரண்டாவது தன்னுடைய மனதிற்கு சில விதமான பாரங்களை ஏதாவது மனசுல ஒரு சின்ன எண்ணம் அல்லா ரசூலுக்கு மாற்றமான என்ன மனசுல வந்துச்சுன்னா வாரங்களை ஏற்றி கொள்வார் மூணாவது இல்லாம ரஹிம ரப்பி அல்லா யாருக்கு தனிப்பட்ட கருணை செய்தானோ அவர்களும் அப்படிப்பட்ட நர்சில் ஆட்பட மாட்டார் நர்சு அம்மா ராவல் ஆட்பட மாட்டார் அது துவாவை கொண்டு நடக்கும் எல்லா நர்சு முத்துமை நாவத்தாங்கிறத கேட்க நல்லா அருமையான பெருமக்களே பாக்கியங்களில் மகத்தான வாக்கியம் நர்ச முத்துமை இன்னாவை பெற்றவர்கள் அல்லாஹ் தாலா நம்முடைய மன விச்சைகளை எல்லாம் அடக்கி நம்முடைய பழிப்பிற்குரிய பிறகுறிய நர்சிகளுடைய சேட்டைகளை எல்லாம் அடக்கி ஒட்டுமொயिन्नவானะ அல்லாஹனுடைய நேசத்தை பெற்ற அப்படிப்பட்ட சாந்தம் பெற்ற அந்த நர்சை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன்மாகிய அல்லாஹ்வின் தீர்ப்பையறால் திருந்து கொள்ளுங்கள் திண்ணமாக அல்லாஹ்வின் நேசர்களுக்கு எத்தகைய அச்சமும் இல்லை அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள் அவர்களோ நம்பிக்கை கொண்டு இறையச்சமுள்ள போக்கினை மேற்கொண்டிருந்தார்கள் இவ்வுலக வாழ்க்கையிலும் அருமையிலும் அவர்களுக்கு நச்செய்திகள் இருக்கின்றன அல்லாஹுவின் வாக்குகள் மாறக்கூடியவை அல்ல இதுதான் மாபெரும் வெற்றியாகும் பாகம் பதினொன்று அத்தியாயம் பத்து வசனங்கள் அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தி நான்கு வரை நபி சல்லாஹூ வரை வசல்லம் அவர்களின் துணைவியார் ஆயிஷா அல்லாஹ் வன்ஹா அவர்கள் கூறியதாவது அல்லாஹ தொழுகையை கடமையாக்கிய போது இரண்டு இரக்கத்துகளாக கடமையாக்கினான் பின்னர் சொந்த ஊரில் தோழும் லொஹர் அஷர் இஷா ஆகிய தொழுகைகளை நான்கு இரக்கத்துகளாக முழுமைப்படுத்தினான் பயணத் தொழுகை முன்பு கடமையாக்கப்பட்டிருந்தவாறு இரண்டு ரக்கத்தாகவே நீடித்தது இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லிம் பாகம் ஒன்று அத்தியாயம் ஆறு ஹதீஸ் ஆயிரத்தி இருநூற்றி இருபது அல்லாஹ்வின் தூதர் சல்லாஹூ அலகி வசலம் அவர்கள் கூறினார்கள் இரவின் இறுதியில் எழமுடியாது என அஞ்சுபவர் இரவின் ஆரம்ப பகுதியிலேயே வித்தில் தொழுது விடட்டும் இரவின் இறுதியில் எழமுடியும் என நம்புகின்றவர் இரவின் இறுதியிலேயே வித்தில் தொழட்டும் ஏனெனில் இரவின் இறுதி நேரத்தில் தோழும்போது வானவர்கள் பங்கேற்கின்றனர் இதுவே சிறந்ததாகும் இதை ஜாபீர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று ஹதீஸ் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது